பிரியாணி இலையை எப்படி பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையை முன்னேற்றிக்கிறதுன்னு இன்னைக்கு பார்க்க போகிறோம். பிரியாணி இலைன்னு நம்ம பிரியாணி சாப்பிட்றது சமையல் குறிப்பு அதெல்லாம் கிடையாதுங்க. இதுதாங்க அந்த இலைக்கான பேரு. இப்போ அந்த இலைக்கான பேரை நம்ம என்ன பண்ணிட்டோம், பிரியாணியை நம்ம தகுந்த மாதிரி மாற்றி வச்சுக்கிட்டோம். நம்ம செயல்களில், நம்ம செய்யக்கூடிய செயல்களில், நம்ம உணரக்கூடிய உணர்வுகளில், நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னா, அதே மாதிரி இந்த மந்திரம் முழுமையாக பதினோரு முறை நீங்கள் உங்ககிட்ட சொல்லிட்டு அப்படியே கண்ணை மூடி உக்காந்து அந்த மந்திரம் பதினோரு முறை முடிஞ்ச பிறகு ஒரு நிலை தானாக அமைதி நிலைக்கு போகும். அந்த நிலை வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. பிரியாணி இலையை எப்படி பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையை முன்னேற்றிக்கிறதுன்னு இன்னைக்கு பார்க்க போகிறோம். பிரியாணி இலைன்னு நம்ம பிரியாணி சாப்பிட்றது சமையல் குறிப்பு அதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம இன்னைக்கு முழுக்க முழுக்க ஒரு பக்திமயமான ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிரியாணி இலையை பயன்படுத்தி பிரியாணி இலைங்கிறது ஆக்சுவலாக வந்து இப்போதாங்க பிரியாணி இலைன்னு சொல்லிட்டு இருக்கோம். பிரியாணி செய்யும் போது அதில் போடக்கூடிய இலை அது பிரியாணி இலை, அது நல்ல டேஸ்ட் தரக்கூடியது நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். டேஸ்ட் மட்டும் இல்லைங்க, அது ஒரு சிறந்த மூலிகை. ஏற்கனவே எப்போ பல வருடங்களுக்கு முன்னாடி எப்போ சித்தர்கள் இருந்த காலத்திலிருந்தே இந்த இலை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம கேள்வி கேட்போம், அப்போல்லாம் பிரியாணி செஞ்சாங்களா, சித்தர்கள் பிரியாணி சாப்பிட்டாங்களா நம்ம கேள்வி கேட்போம். அப்படி கிடையாதுங்க. அந்த ஆக்சுவலாக தெ பேர் என்ன தெரியுங்களா? தமல பத்திரம். இதுதாங்க அந்த இலைக்கான பேரு. இப்போ அந்த இலைக்கான பேரை நம்ம என்ன பண்ணிட்டோம், பிரியாணியை நம்ம தகுந்த மாதிரி மாற்றி வச்சுக்கிட்டோம். சரிங்களா? தமல பத்திரம்ங்கிறது ஒரு மூலிகை. அந்த மூலிகையை வச்சு அவங்க நிறைய பயன்படுத்தியிருக்காங்க. எக்கச்சக்கமான விஷயம் சித்தர்கள் பயன்படுத்தியிருக்காங்க, முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்காங்க அந்த இலையை வச்சு. அதில் ஒரு சில விஷயங்கள் ஏற்கனவே நம்ம பதிவுகள் ஒன்று ஒன்றா போட்டுக்கிட்டு இருக்கோம். அது நமக்கு இறைநிலை என்னெல்லாம் தராங்களோ அதை அப்படியே நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ அதில் ஒன்று தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அந்த இறைநிலை கொடுத்த ஒரு விஷயம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த இந்த பதிவு எதற்காகன்னு கேட்குறீங்களா? இந்த பிரியாணி இலையை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கைக்கு தேவையான செல்வ செழிப்பை எப்படி சேர்ப்பது, ஆர் நமக்குள்ள இருக்கிற கடன் பிரச்சனை எப்படி சேர்ப்பது, இல்லை உடம்பு தாங்க போட்டு படுத்தி எடுத்துகிட்டு இருக்கேன், சரி உடம்பு சரி எப்படி பண்ணுறது, உங்களுக்கு எது தேவையோ அதை இந்த பிரியாணி இலை மூலியமாக எப்படி பயன்படுத்தி நம்ம அதை அடைய போகிறோம்ன்றதான் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா? தமல பத்திரம் இனிமேல் அந்த வார்த்தை தான் யூஸ் பண்ண போகிறோம் வீடியோ ஃபுல்லாக. பிரியாணி இலையை மறந்துடுங்க, அதுக்கு பிரியாணி சாப்பிடாம அது உங்கள் விருப்பம். தமல பத்திரத்தை பயன்படுத்துவோம். இந்த தமல பத்திரம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் கடையில் போய் தமல பத்திரம் கேட்டால் அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுன்றவாங்க. ஏன்னா நமக்கு தெரியும், கடையில் போய் கேட்டால் தெரியாது. கடையில் கடையில் போய் கேட்கும் பிரியாணி எல்லாம் கேளுங்க. பிரியாணி இலை வந்து முழுமையாக இருக்க வேண்டும், ஒரு முழு இலையாக இருக்கணும், பெருசாக இருக்கணும். அந்த பெரிய இலையில ஓட்டை இந்த மாதிரி எங்கேயும் இருக்கக்கூடாது, கிழிசல் எங்கேயும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு நல்ல இலை வாங்கி வச்சுக்கோங்க. அதை பதியம் பண்ணி வச்சுக்கோங்க. பதியம்னா ஒரு நாலஞ்சு நோட்டு புக்கெலாம் வச்சு நடுவில் வச்சிங்கன்னா அது வந்து சில இடத்துல மடங்கி மடங்கி இருக்கும், அப்படியே ஒரு சுருள் சுருளாக இருக்கும் பிரி அந்த இலை தமலை பத்திரம். ம் சரி, அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த நோட்டுக்கு நடுவில் வச்சிங்கன்னா ஃப்ளாட் ஆகிடும். அது பெரிய இலையாக வாங்கி வச்சுக்கோங்க. சரி, இப்போ வாங்கி வச்சாச்சா? சரி, இப்போ அடுத்து என்ன பண்ணும், வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஹோரையில், சுக்கிர ஹோரை எப்போ தெரியுங்களா? காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரையிலும், மத்தியானம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரையிலும், நைட்டு எட்டு மணிலேருந்து ஒம்பது மணி வரையிலும். இது மூணு ஒரு நாளைக்கு நம்ம நார்மலாக முழிச்சிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் மூணு சுக்கிர ஹோரை வரும்.
இதில் எந்த சுக்கிர ஹோரை பெஸ்ட்டுன்னு கேட்குறீங்களா? சூப்பர் பெஸ்ட்டு சுக்கிர ஹோரை வந்து காலையில் ஆறு டு ஏழு. காலைல சீக்கிரம் எழுந்திரிச்சிடுங்க. என்றைக்கு நீங்கள் என்றைக்கு அதை எழுத போகிறீங்களோ அன்றைக்கி சீக்கிரம் காலையில் எழுந்திரிச்சிடுங்க. எழுந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு நல்ல ஒரு நல்ல ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான ட்ரெஸ், துவைச்ச ட்ரெஸ் போட்டுக்கோங்க. சரிங்களா? ட்ரெஸ்ஸை போட்டுட்டு பூஜை ரூமுக்கு வந்துடுங்க. பூஜை ரூமில் வந்து விளக்கேற்றி வைங்க. பூஜை ரூமுக்கு வந்து பசு நெய் போட்டு விளக்கேற்றி வச்சுருங்க. பசு நெய் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நீங்கள் நல்லெண்ணெய் போட்டு விளக்கேற்றி வைங்க. முடிஞ்சால் தாமரை தண்டு திரி உபயோகப்படுத்துங்க. ஏன்னா இது எல்லாமே மகாலட்சுமி சம்மந்தப்பட்டது. இது பசு நெய் மகாலட்சுமி சம்மந்தப்பட்டது. தாமரை, தாமரையில் தான் இருக்காங்க அம்மா, லக்ஷ்மி அம்மா. தாமரை திரி, சரிங்களா? அந்த தாமரை தண்டு திரி எடுத்து விளக்கேற்றி வச்சுக்கோங்க. விளக்கேற்றிட்டு இந்த பிரியாணி இலை இருக்குது பார்த்தீங்களா, இதில் என்ன பண்ணீங்கன்னா ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக அப்படின்னு எழுதணும். எந்த கலர் பென்லனா முடிஞ்ச அளவு க்ரீன் கலர் ஸ்கெட்ச் பென்னில் எழுதுங்க. பென்னில் எழுதுனா என்ன ஆகுதுன்னா, சில சமயம் வந்து பென்னில் கிளிட்டர் பென்னில் எழுதும்போது நல்லா எழுதுது, கொஞ்ச நேரம் கழிச்சு தடவுனா அழிஞ்சிடுது. சாதாரண பென்னில் எழுதும்போது சில சமயம் ஓட்டை விழுந்துடுது. ஸ்கெட்ச் பென்னில் எழுதும்போது நார்மலாக ஸ்கெட்ச் பென் வந்து ஸ்மூத்தாக தான் இருக்கும். அதனால் ஸ்கெட்ச் பென்னில் எழுதிருங்க, கொஞ்சம் திக்காகவும் இருக்கும் ஸ்கெட்ச் பென்னில். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமகன்னு எழுதிட்டு பூஜை ரூமில் வச்சுட்டு கண்ணை மூடி உக்காந்து ஒரு முழு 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 மூச்சு எடுங்க. எடுத்துட்டீங்களா? உள்ள மூச்சு இருக்குங்களா? இப்போ நார்மலாகவே எப்பயுமே சாதாரணமாக நம்ம பேசும்போது மூச்சு எடுத்துட்டு பேசும்போது மூச்சு காற்று வழியாக வெளியில் நம்ம சவுண்டு வரும். இதே மாதிரி தான் மந்திரமும். ஆனால் இது மந்திரம் எப்படின்னா ஸ்பெஷலாக சொல்கிறது, ஒரு மூச்சு காற்றுக்கு ஒரு மந்திரம். முள் மூச்சு காற்று உள்ளே எடுத்துட்டீங்களா? எடுத்துட்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமஹ. இந்த கை ஆக்ஷன் வந்து உங்களுக்காக புரியணுன்றதுக்காக சொன்னேன் நான். நீங்கள் அதெல்லாம் பண்ண வேணாம். நீங்கள் உள்ளங்கைகள் என்ன பண்ணுங்கள், மேல் நோக்கி வச்சுக்கோங்க. இது வந்து மகாமுத்திரைன்னு பேருங்க. இந்த முத்திரை பேர். அதாவது அஞ்சு விரலையும் ஒன்றா சேர்த்து வைக்கிறது மகாமுத்திரை. அஞ்சு விரலையும் ஒன்றா சேர்த்து இப்படி வச்சுக்கோங்க. தொட மேலே வச்சு நேராக நிமிர்ந்து உக்காந்துக்கிட்டு ஒரு மூச்சு காத்திருத்து ஒரு மந்திரம். சரிங்களா? முடிச்சிட்டிங்களா? பொறுமையாக என்ன பண்ணுங்க, அடுத்தது இன்ஹேல் பொறுமையாக எடுத்துட்டு மறுபடியும் ஒரு மூச்சு காற்று ஒரு மந்திரம். முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், கவுண்ட் பண்ணக்கூடாது. என்னங்க பதினோரு முறை சொல்லணுன்றீங்க, கவுண்ட் பண்ணக்கூடாதுன்றீங்க, எப்படி தாங்கன்றீங்களா? நீங்கள் சொன்னதை நீங்கள் கேட்கணும். நான் இந்த மந்திரம் பதினோரு முறை சொல்லிட்டு அமைதியாக வேண்டும், அமைதியாக உக்காரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுக்குள்ள சொல்லி தான் கேட்கணும். நீங்கள் சொல்லி நீங்கள் கேட்கலன்னா நீங்கள் சொல்லி வேறு யார் கேட்க போகிறாங்க சொல்லுங்கள்? ஸோ அதனால் நான் இன்னைக்கு இப்போ இந்த மந்திரம் சொல்ல போகிறேன். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமகன்ற மந்திரம் சொல்ல போகிறேன். இதை நான் பதினோரு தடவை சொல்லி முடிச்சுட்டு அமைதியாக உட்காரணும். ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? முக்கியமான காரணம் சொல்லிடுறேன்.
ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக ஒன்று, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக ரெண்டு. அப்போ ஒரு மந்திரத்துக்கும் அடுத்த மந்திரத்துக்கும் நடுவில் இது ஒரு ஃப்ரீக்குவன்சி, இது ஒரு ஃப்ரீக்குவன்சி. அந்த ஃப்ரீக்குவன்சி கண்டினியூ ஆகாமல் நடுவில் ஒன்று ரெண்டு மூணு. நான் அந்த மாதிரி வாய் விட்டு சொல்லலைங்க, மனசுக்குள்ளே கவுண்ட் பண்ண ஃப்ரீக்குவன்சி கட் ஆகிடும். சரி, நான் ஜப மாலை வச்சுக்கிறேன். பதினோரு ஜபம் இருக்கிற ஒரு ருத்ராட்ச மாலை ஒரு மாலை வச்சுக்கிறேன். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக. இப்போ ஜபம் மாலை தள்ளிட்டோமா இல்லையா? ஒரு ருத்ராட்சம் தள்ளோமா இல்லையா? அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. புரிஞ்சிடுச்சுங்களா? இப்போ நான் கவுண்டிங் மிஷின் வச்சுக்கிறேன். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக ப்ரெஸ் பண்ணிட்டோமா? இது நாலு காமிக்குது, அஞ்சு தடவை சொன்ன மாதிரி ஞாபகம் இருக்குது, முடிஞ்சு போச்சு. நம்ம எந்த ஒரு விஷயம் செய்கிறோமோ அது முழுமையாக செய்ய வேண்டும், முழுமை அடைய வேண்டும். நீங்கள் இப்போ சாம்பார் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கெங்க அங்கேருந்து நீங்கள் வந்துட்டீங்க, சும்மா தான் எக்ஸாம்பிள் தான். சாம்பார் செய்கிறீங்க, சாம்பாருக்கு தேவையான காய்கறியெல்லாம் போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கீங்க. ஆ வதக்கிக்கிட்டு இருக்கும்போது ஆஃப் பண்ணிடுறீங்க. ஆஃப் பண்ணி பாத்திரத்தை எடுத்து கீழே வச்சுட்டு குக்கர் எடுத்து வச்சு அதில் கொஞ்சம் சாதம் வச்சு சா அரிசிலாம் போட்டு நாலு விசில் வரணும்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு நாலு விசில் வரணும், நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. ஆஃப் பண்ணிடுறீங்க. அதை எடுத்து கீழே வச்சுட்டு மறுபடியும் சாம்பார் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பருப்பு போட்டு மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி வேக வைக்கிறீங்க. இது பாதி வெந்துட்டு இருக்கு. மறுபடியும் ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் குக்கர் எடுத்து வச்சு மறுபடியும் விசில் விடுறீங்க. உருப்பிடுமா சமையல் இதெல்லாம்? புரிஞ்சுக்கோங்க, உருப்பிடாது. அந்த சமையல் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் எத்தனை தடவை எத்தனை தடவை என்னதான் இப்படி தானே இருக்கும். நம்மளும் செய்ய வேண்டிய விஷயங்கள் முழுமையாக செஞ்சால் நமக்கு கிடைக்க வேண்டியது முழுமையாக கிடைக்கும். நம்ம செய்ய வேண்டிய விஷயத்தில் மட்டும் நம்ம பாதி பண்ணுவோமா, அரைகுறையாக பண்ணுவோமா, இன்கம்ப்ளீட்டாக பண்ணுவோமா? ஆனால் கிடைக்க வேண்டியது மட்டும் முழுமையாக. நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்ம செயல்களில், நம்ம செய்யக்கூடிய செயல்களில், நம்ம உணரக்கூடிய உணர்வுகளில், நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னா ரிசல்ட்டையும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க ரெடியாக இருக்கணும். நமக்கு ரிசல்ட் முழுமையாக வரணும்னா நம்ம செயல் முழுமையாக செய்யணும். அப்போ நம்ம சொல்லக்கூடிய மந்திரமும் அந்த செயின் மாதிரி கம்ப்ளீட்டாக ஒரே ஃப்ரீக்குவன்சிக்குள்ள அமைய வேண்டும். புரியுதுங்களா? ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி, அதுக்குன்னு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக்கு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி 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 அப்படின்னு சொல்லக்கூடாது. அந்த ஃப்ரீக்குவன்சி கிரியேட் ஆகணும். புரியுதுங்களா? இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஃபுல் ஃப்ளேமில் வச்சு சீக்கிரம் வெந்துரு சீக்கிரம் வெந்துரு சீக்கிரம் எப்படிங்க வேகும்? அதுக்கான டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகணும். அதற்கான டெம்பரேச்சரில் வந்தால் தான் அது வேகும். அந்த மாதிரி தான் இந்த ஃப்ரீக்குவன்சி மெயின்டைன் ஆனால் நமக்கு வேணுங்கிறது கிடைக்கும். தீபம் ஏற்றி வச்சிட்டிங்க, தமல பத்திரம்ல ஏ மகாலட்சுமி ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி எழுதி வச்சிட்டிங்க.
இது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த மந்திரம் முழுமையாக பதினோரு முறை நீங்கள் உங்ககிட்ட சொல்லிட்டு அப்படியே கண்ணை மூடி உக்காந்து அந்த மந்திரம் பதினோரு முறை முடிஞ்ச பிறகு ஒரு நிலை தானாக அமைதி நிலைக்கு போகும். அந்த நிலை தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆனது. அந்த இடத்துல அந்த மனநிலையிலிருந்து உங்களுக்கு வாழ்க்கைக்கு என்ன வேணுமோ அது ரொம்ப டீப்பாலாம் திங்க் அப்படியே ஜஸ்ட்டு நீங்கள் அப்படியே விஷுவல் பண்ணிங்க. நான் வந்து அழகான வீட்டில் இருக்கேன்ப்பா, நான் என்னோட நான் வந்து எனக்கு கடன் நினச்சது கிடச்சிச்சுப்பா, என்னோட கடன்லாம் தீர்ந்து நான் சந்தோஷமாக இருக்கேன்ப்பா, என்னோட குடும்பத்தில் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்களா, அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. அதையும் பார்த்து எது அந்த மனநிலையிலிருந்து இங்கே ஒரு ஃப்ரீக்குவன்சி கிரியேட் பண்ணியிருக்கோம். நம்ம மனநிலை அந்த ஃப்ரீக்குவன்சிக்குள்ளே இருக்காங்க. அந்த ஃப்ரீக்குவன்சிக்குள்ளே நம்ம நினைக்கும் போது நமக்கு மேனிஃபெஸ்டேஷன் நடக்கும். நம்ம வாழ்க்கைக்கு எது வேணுமோ என்னென்னமோ பண்ணுறோம்ல, வேணும்னு இதை செய்யணும் அதை செய்யணும் அதை செய்யணும் செய்கிறோம்ல, இதை செய்யுங்களா? ரொம்ப சிம்பிளாக தானேங்க இருக்குது. சரி, ஓகே, செஞ்சாச்சு. இப்போ கண்ணை முடியாச்சு. கண்ணை திறந்தாலும் வீடு கிடச்சிருச்சா, கண்ணை திறந்தா பணம் கிடச்சிருச்சாலாம் பார்க்காதீங்க, செய்யுங்க. எல்லாத்துக்கும் நேரம் காலம் நிச்சயமாக கைகூடி வரும்போது நடக்கும். அந்த கைகூடி வர்றதுக்காகத்தான் நம்ம இப்போ ஃப்ரீக்குவன்சியை கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், சீக்கிரமாக வர்றதுக்காக. சரி, இந்த மாதம் பண்ணிட்டாங்க, எனக்கு அடுத்த மாதம் வீடு கிடச்சிருமா? இல்லைங்க. நீங்கள் உங்கள் வேண்டுதல், ஒரு வேண்டுதல் வச்சுருக்கீங்களா, அந்த வேண்டுதல் கிடைக்கிற வரையிலும் மாதம் மாதம் வரக்கூடிய வளர்ப்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர வேலை செஞ்சுக்கிட்டே இருங்க. அப்போ ஒரு உதவியும் பிரியாணி அந்த அப்போ ஒவ்வொரு தடவையும் நான் தமிழை பத்திரம் புதுசாக வாங்கணுமா? ஆமாம், வாங்கணும். என்னங்க இவ்வளோ க இதில் என்னங்க கஷ்டமாக இருக்குது? கஷ்டப்பட்டு என்னென்னமோ பண்ணுறது போல உங்கள் வீட்டில் உட்காந்து செய்கிறது தானே இது. செய்யலாமா? செய்யலாம். சரி, ஓகேங்க, செய்கிறேன் நான். சரிங்களா? தமிழை பத்திரம் வாங்கி எழுதியாச்சு. இப்போ ஏற்கனவே போன மாதம் ஒன்று எழுதிட்டேங்க, இந்த மாதம் ஒன்று எழுத சொல்லியிருக்கீங்க, இதை என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? இதை என்ன பண்ணுங்க, ஏற்கனவே எழுதி வச்சது என்ன பண்ணுங்க, தீபம் ஏற்றிட்டு நெருப்பில் காமிங்க. அந்த தீபத்தோட நெருப்பில் காமிச்சா அது எப்படி எரியும், அந்த புகை இருக்கு பாருங்க, ஸ்மெல் பண்ணுங்க. அந்த புகையை முடிஞ்சால் வீடு ஃபுல்லாக காமிங்க. நல்ல ஒரு எனர்ஜிங்க, நல்ல சக்தி, மூலிகை சக்தி எது அப்படி இல்லையா? நல்லா பண்ணுங்க. நல்லா காஞ்சதாக தானே இருக்கும், அது காஞ்சி இருக்குமா? தூபம் போடுவீங்களங்க, சாம்பிராணி போடுவீங்களா, அப்போ அதில் போட்டு விடுங்க. அப்போ அந்த மந்திரத்தோட பலமாக இருக்கக்கூடிய அந்த இலையோட ஸ்மெல் அந்த எனர்ஜியோட உங்களுக்குள்ள வந்து சேரும். வீடு ஃபுல்லாக பரவும், வீடு ஃபுல்லாக நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் பரவ ஆரம்பிக்கும், பாசிட்டிவாக இருக்க ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் கேட்குறது சீக்கிரமாக மேனிஃபெஸ்டேஷன் நடக்க ஆரம்பிக்கும். அப்போ இந்த ஒரு சாதாரண தமிழ பத்திரம், இந்த இலை, மறுபடியும் சொல்லுங்க பிரியாணி இலை, ஓகே, நம்ம பாஷைக்காக அந்த இலையில எழுதி வச்சு இந்த விஷயம் செய்யும்போது நமக்கு தேவையான விஷயம் கிடைக்கும்னா நிச்சயமாக செய்யலாம் தானே. செய்யுங்களா? எவ்வளோ பதிவுகள் நம்ம போட்டிருக்கோம், இதில் எத்தனை செஞ்சுருக்கீங்கன்னு தெரியல. இல்லை இப்போ நான் நிறைய பதிவுகள்லாம் பார்க்கலங்க, எப்போ போகணுன்னு பார்ப்பேன்னா தொடர்ந்து எல்லாமே பார்க்க ஆரம்பிங்க. இதெல்லாம் எதற்காக நம்ம போடுறோம்? நம்ம நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் ஜாலியாக இருக்கணும், எல்லாரோட வாழ்க்கையும் ஹாப்பியாக செலிப்ரேஷனும் சூப்பராக டெவலப் ஆகணும் தானே. அப்போ இதை நம்ம ஒரு ஒரு பதிவும் பார்ப்போம். நமக்கு எந்த பதிவு கரெக்டாக ஒத்து வருது, நமக்கு எந்த ஃப்ரீக்குவன்சி செட் ஆகுதுன்னு பார்த்து அந்த பதிவில் சொல்லக்கூடிய விஷயங்களை பயன்படுத்துங்க. அதுவும் முக்கியமாக இந்த விஷயம் நிறைய பேருக்கு ஒத்து வரக்கூடியதாக இருக்கும், சுலபமானதாகவும் இருக்குது. இதை பயன்படுத்துவோம், நம்ம வாழ்க்கையில் சூப்பராக டெவலப் ஆக ஆரம்பிப்போம், சூப்பராக செழுமையாக வாழலாங்க. வாங்க, வாழ்க வளமுடன்.